ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்தில் தேர்ட் டேர்ம் இயல் ஒன்று தான் பார்க்க போகிறோம். இயல் ஒன்றில் என்ன பார்க்க போகிறோம்னா நாலு வகை சொற்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இப்போ கொடுத்துருக்க நியூ சிலபஸ்க்கு சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இலக்கணம் ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா கேட்குற கேள்விகளுக்கு நம்மளால் பதிலளிக்க முடியும். இலக்கணம் பேசிக்ஸ் வந்து நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும், பேசிக்ஸில் தெளிவாக இருக்கணும். சரிங்களா? ஓகே, நால்வகை சொற்கள் பார்க்கலாம். சொற்கள்னால் என்ன அப்படின்னா, ஒரு சொல் வந்து தனித்து நின்று ஒரு பொருளையும் சேர்ந்து வந்து ஒரு பொருளையும் தந்துச்சு அப்படின்னா அதுதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பாருங்கள், தமிழில் சில எழுத்துக்கள் தனித்து நின்று பொருள் தரும், ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து பொருள் தரும். இவ்வாறு பொருள் தருபவை என்ன அப்படின்னா சொல். சொல்ல நம்ம என்ன கேட்கணும்னா நமக்கு டெஃபனேஷன்லேயே கேட்பாங்க. சரிங்களா? ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் சேர்ந்து நின்று ஒரு பொருளையும் தந்துச்சு அப்படின்னா அதுதான் என்ன அப்படின்னா சொல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஈன்றது தனித்து நின்றுருக்கு, பூன்றது தனித்து நின்றுருக்கு. ஆனால் அது எல்லாமே நமக்கு வந்து பொருள் தருது. கடல், தங்கம், சே பல சொற்கள் சேர்ந்து வந்து நமக்கு என்ன பண்ணுது, பொருளையும் தருது. அப்போ அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? இலக்கண அடிப்படையில் சொல் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே இங்கே இலக்கணத்துக்கு பதில் என்ன கொடுத்துருவாங்க அப்படின்னா இலக்கியம்னு கூட கொடுத்துருவாங்க. சரிங்களா? கூற்று காரணத்தில் கூற்று காரணத்தில் வச்சுருவாங்க. என்ன வச்சுருவாங்கன்னா, கூற்றுல ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் மற்றொரு சொல் சேர்ந்து வந்து ஒரு பொருளையும் தருவது சொல் எனப்படும் சொல்லி சொல்லிடுவாங்க. காரணம் இலக்கிய வகைப்படி சொற்கள் நான்கு வகைப்படும் கொடுத்துருவாங்க. ஆனால் இலக்கண முறைப்படி தான் சொற்கள் வந்து நான்கு வகைப்படும். சரிங்களா? ஸோ அப்போ காரண தப்பு, கூற்று ரைட், இப்படி உங்களை ட்விஸ்ட் பண்ணுவாங்க. அதனால் நம்ம பேசிக்ஸில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ சொற்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நான்கு வகைப்படும். எதன் அடிப்படையில்? இலக்கணம் அடிப்படையில். ஒன்று வந்து பெயர்ச்சொல், ரெண்டு வினைச்சொல், மூணு இடைச்சொல், நான்கு எத்தனை அப்படின்னா உரிச்சொல். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பெயர்ச்சொல்னா என்ன அப்படின்னா, பெயர்ச்சொல் அப்படின்னா ஒரு ஏதாவது ஒரு பெயரை வந்து குறிச்சிச்சு அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், பெயர்ச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு வந்து புரியும். பாரதின்றது பேர், பள்ளின்றது பேர், அதாவது ஒரு இடத்தோட பேரை வந்து குறிக்குது. காலை அப்படின்னு சொல்லிட்டு பேரை வந்து குறிக்குது. கண், நன்மை, ஓடுதல். இதில் இருக்க எக்ஸாம்பிளே நம்மளுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு என்னவா கேட்கலாம் அப்படின்னா கொஷினாக வந்து கேட்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வினைச்சொல். வினை அப்படின்னா இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. என்ன அப்படின்னா வினைனா செயல்னு சொல்லி இன்னொரு பேரும் வந்து இருக்குது. ஸோ வினைச்சொல்லுக்கு இன்னொரு பேர் என்ன? செயல். ஏதாவது ஒரு செயலை வந்து குறிச்சிச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வினைச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டு பார்த்தா நமக்கு வந்து புரியும். வா அப்படின்னு சொல்லி ஒரு செயலை குறிக்குது. அடுத்தது போ, எழுது, விளையாடு, ஓகேங்களா? அது எல்லாமே செயல், செயல் தானே, வினையை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நடந்துட்டு இருக்க வினையை வந்து குறிக்குது. அதனால நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வினைச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு இடைச்சொல் அப்படின்னா ஃபஸ்ட்டு இருக்க பெயர் சொல்லையும் அடுத்து இருக்க வினைச்சொல்லையும் சார்ந்து வர்றது தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடைச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இன்னொரு பாயிண்ட் இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா தனித்து இயங்காது. தனித்து இயங்காது. எது? இடைச்சொல் வந்து தனித்து இயங்காது. ஏன்னா இடைச்சொலுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. இடைச்சொற்கள்னா என்னென்ன? உம், மற்று, ஐ. சரிங்களா? தனித்து உம்ன்றது தனியாக வராது, ஏதாவது ஒரு லெட்டர்ஸோட ஒரு பெயர் சொல்லியோ வினை சொல்லியோ சார்ந்து தான் வந்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து புரியும். உம், இங்கே உம் உம் வந்திருக்கா? தந்தைன்றது பெயர் சொல், தாயின்றது பெயர் சொல். அதாவது ஏதாவது ஒரு பெயர் சொல்லோட சேர்ந்து தான் வந்து வரும். அது மற்றொருவர், மற்று அப்படின்னு சொல்லி மற்று மட்டும் வராது, இன்னொருத்தவங்க கூட சேர்ந்து வர்றது. சரிங்களா? திருக்குறளை, திருக்குறள், ஓகேங்களா? திருக்குறள் அப்படி திருக்குறள்னு வராமல் திருக்குறளை அப்படின்னு சொல்லி இன்னொரு சொல் அந்த ஐன்றது சேர்த்து வந்து வர்றதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா இடைச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட் உரிச்சொல். உரிச்சொல்னா என்ன அப்படின்னா பெயர்ச்சொல், வினைச்சொல் இதோட தன்மையை மிகுதிப்படுத்த வருவதா என்ன சொல்லுவோம் அப்படின்னா உரிச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எடுத்துக்காட்டு மாநகரம் சால சிறந்தது. சரிங்களா? மானா நமக்கு என்னன்னு தெரியும், பெரியன்னு தெரியும். சரிங்களா? இதோட தன்மை, அதாவது ரொம்ப பெருசாக இருக்குது, இதோட தன்மையை மிகுதிப்படுத்தி கூறுறதுனால நம்ம என்ன சொல்லுவோம்னா உரிச்சொல். நெக்ஸ்ட்டு சால சிறந்தது. சால சிறந்தது அப்படின்னா அதுதான் சால சிறந்தது, அதோட தன்மையை வந்து மிகுதிப்படுத்த சிறந்ததுன்னு சொல்லிட்டு மிகுதிப்படுத்த வர்றது தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா உரிச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ நாலு பார்த்தோம், பெயர் சொல் பார்த்தோம், வினை சொல் பார்த்தோம், பெயர் சொல் பார்த்தோம், வினை சொல் பார்த்தோம், இடை சொல் பார்த்தோம், உரிச்சொல் வந்து பார்த்தோம். சரிங்களா? பெயர் சொல்னா என்ன? பெயரை வந்து குறிச்சிச்சு அப்படின்னா அது பெயர் சொல். வினைச்சொல்னா என்ன? செயல் இல்லைன்னா வினையை வந்து குறிக்கும்னு சொல்லி சொன்னோம். இடைச்சொல்னா என்ன? மற்று பிற வந்து வரும், ஐ இதெல்லாம் வந்துச்சுன்னா இடைச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு உரிச்சொல் அப்படின்னா சால, உரு, நனித்தவ, கூர்க்கல்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். சரிங்களா? சால சிறந்தது, மா நான் பெரிய அப்படின்னு சொல்லி தன்மையை மிகுதிப்படுத்த வருவது என்ன சொல்லுவோம் அப்படின்னா உரிச்சொல். ஃபஸ்ட்டு படிக்கும்போது கஷ்டமாக தான் இருக்கும், ஒரு டூ த்ரீ டைம்ஸ் படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிடும். சரிங்களா? இப்போ நம்ம இது பார்க்கலாம்.
பாருங்க, வளவனும் தங்கையும் இருக்கா? இங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா பின் வரும் தொடர்களில் நால் வகை சொற்களை வகைப்படுத்த சொல்லியிருக்காங்க. வகைப்படுத்தலாமா? வளவனும் தங்கையும், இங்க என்ன வந்திருக்கு? உம் வந்து வந்திருக்கு. உம் வந்தால் நம்ம என்ன சொல்லுவோம்? இடைச்சொல்னு சொல்லி சொல்லுமா? அப்ப வளவனும் தங்கையும்ன்றது என்னது? இடைச்சொல். நெக்ஸ்ட் மாநகர், மாநகர்னா என்னது? உரிச்சொல். பேருந்து, பேருந்துனா என்னது? பெயர்ச்சொல். ஸோ இதில் நம்ம இப்போ வகைப்படுத்தியாச்சு. வளவனும் தங்கையும்ன்றது இடைச்சொல், மாநகர்ன்றது உரிச்சொல், பேருந்துன்றது பெயர்ச்சொல். நெக்ஸ்ட் நாள்தோறும் திருக்குறளை படி. ஓகேங்களா? திருக்குறளைன்றது என்னது? ஐ வந்தால் நம்ம என்ன சொன்னோம்? இடைச்சொல் சொன்னோமா? அடுத்தது படின்றது என்னது? ஒரு செயல் இல்லைன்னா வினையை வந்து குறிக்குது. அப்போ இது என்ன வரும்? வினைச்சொல் அப்படின்னு சொல்லி வருமா? ஸோ இதுவும் நம்ம போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு ஏழைக்கு உதவுதல் சால சிறந்தது ஆசிரியர். ஆசிரியர்ன்றது பெயர்ச்சொல், அது விட்டுருங்க. சால சிறந்தது, சால சிறந்தது எதில் வரும்? உரிச்சொல்ல வந்து வரும். சரிங்களா? அங்கே படிச்சுட்டு வந்தால் மட்டும்தான் இங்கே வந்து நமக்கு புரியும். ஓகேவா? ஓகே. அடுத்தது திருக்குறள் கொடுத்துட்டு நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா இடைச்சொல்லை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இடைச்சொல்னா நமக்கு என்ன வரும்? உம் மற்று ஐ வந்து பார்த்தோமா? அப்போ இதில் என்ன இடைச்சொல் பாருங்க, மற்று வந்து வந்திருக்கு. அப்போ இதில் இந்த திருக்குறளில் இடைச்சொல் என்ன அப்படின்னா மற்று. நெக்ஸ்ட்டு சொல் வகையை அறிஞ்சு பொருந்தாத சொல்ல நம்மளை என்ன சொல்லியிருக்காங்கன்னா வட்டமிட சொல்லியிருக்காங்க. வட்டமிடலாமா? இதில் ஐ மற்று கு இது எல்லாமே நமக்கு எதில் வருது அப்படின்னா இடைச்சொல்ல வந்து வருது. சரிங்களா? இந்த படித்தால்ன்றது மட்டும் நமக்கு எதில் வருது? வினைச்சொல்ல வந்து வருது. வினையை வந்து குறிக்குது, அதாவது செயலை வந்து குறிக்குது. ஸோ அப்போ இதில் பொருந்தாது என்ன? படித்தால். நெக்ஸ்ட்டு மதுரை கால் சித்திரை ஓடினான். இதில் ஓடினான்றது என்னது? வினைச்சொல். ஓடினான்றது வினைச்சொல். இதில் பொருந்தாது என்ன அப்படின்னா ஓடினான் தான். இந்த மதுரை கால் சித்திரை இது எல்லாமே என்ன அப்படின்னா மதுரைன்றது இடப்பெயரை குறிக்குது, காலுன்றது என்னது? உறுப்பு, அப்போ சினை பெயரை வந்து குறிக்குது. நெக்ஸ்ட் சித்திரைன்றது காலை வந்து குறிக்குது. இது எல்லாமே பெயர் வகையை குறிக்குது. இது மட்டும் வினை வினையை குறிக்குது. அதனால் நம்ம என்ன சொல்லலாம்? பொருந்தாது, ஆப்ஷன் இ வந்து சொல்லலாம் இதில். நெக்ஸ்ட்டு மூணாவது பாருங்க, சென்றால் வந்த சித்திரை நடந்து. இதில் சென்றால் வந்த நடந்து இது மூணு எதை குறிக்குது? வினையை வந்து குறிக்குது. போயிட்டா, வந்துட்டா, அதுக்கப்புறம் நடந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி வினையை வந்து குறிக்குது. இந்த சித்திரை மட்டும் எதை குறிக்குது? காலத்தை வந்து குறிக்குது. அப்போ இதில் பொருந்தாது என்ன? சித்திரை. நெக்ஸ்ட் மா ஐ மா, ஐ, உம், மற்று. சரிங்களா? இதில் இந்த உம்மு, அடுத்தது என்னது ஐயு, நெக்ஸ்ட்டு மற்று, இதெல்லாம் என்னது? இடைச்சொல்ல வந்து வராது. இந்த மா மட்டும் என்னது? எதில் வந்து வர்றது? உரிச்சொல்ல வந்து வருது. மாநகர் சால சிறந்தது படித்தோமா? ஸோ உரிச்சொல்ல வருது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து படித்தால், ரெண்டாவது என்ன வரும்? ஓடினான், வினையை குறிக்குது. இது படித்தால் வினையை குறிக்குது. மூணாவதுல எது வந்து வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை, இது பொருந்தாது. சரிங்களா? இப்படி தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பொருந்தாது வந்து கண்டுபிடிக்கணும். ரீகால் பண்ணிக்கலாமா? நால்வகை சொற்கள் இவ்வளோதான். நால்வகை சொற்கள். நால்வகை சொற்கள்னால உங்களுக்கு என்ன தெரியணும்? சொல்லுன்னு என்னன்னு தெரியணும். ஒரு சொல் வந்து தனித்து நின்று ஒரு பொருளையும் சேர்ந்து வந்து ஒரு பொருளையும் தந்துச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம்? சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு சொல்லோட வகைகள் என்ன? நான்கு பார்த்தோம். ஒன்று பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். சரி, ஓகே. பெயர்ச்சொல்னா என்ன? ஒரு ஒரு பெயரை வந்து குறிக்கும். சரிங்களா? அதுதான் என்ன சொன்னோம்? பெயர்ச்சொல் சொல்லுவோம். பாரதின்றது பேர், பள்ளின்றது ஒரு இடத்தோட பேர், காலைன்றது காலை பொழுதுன்னு சொல்லிட்டு நம்ம பேரை வந்து சொல்லுவோம். நெக்ஸ்ட் வினைச்சொல் அப்படின்னா செயல் அல்லது வினையை குறிக்கிறது நம்ம வினைச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னது? வா, போ, எழுது. நெக்ஸ்ட்டு இடைச்சொல் அப்படின்னா என்னது? பெயரையும் வினையும் சார்ந்து வந்து வரும், தனித்து வந்து இயங்காது. அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம்? இடைச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க? இந்த உம், மற்று, ஐ, இதை வந்து மறக்கவே கூடாது. கூற்று காரணத்தில் வந்து நம்ம கொடுத்துருவாங்க. சரிங்களா? உரிச்சொல் அப்படின்னா என்னது? மா சாலை, மாநகர் சாலை சிறந்தது. அதோட தன்மையை மிகுதிப்படுத்த வர்றதா என்ன அப்படின்னா உரிச்சொல். இவ்வளோதான் நமக்கு இந்த நால்வகை சொற்கள்னாலே இதுதான். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இந்த நாளுக்கு என்ன? இதில் நமக்கு ஏதாவது கஷ்டம் இருக்கா? ஒரு பதினஞ்சு நிமிஷம் வீடியோ பார்க்க போகிறோம், தெளிவாக மைண்டில் வந்து ரெஜிஸ்டர் பண்ண போகிறோம், புக் பேக் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். அவ்வளோதான். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிற வீடியோ. டெய்லியும் ஒரு வீடியோஸ் வந்து வரும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you, thanks for வாட்சிங்.